அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதில் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரயில் பயணத்தில் 58 வயது நிரம்பிய பெண்களுக்கு 50% கட்டண சலுகையும் 60 வயது நிரம்பிய ஆண்களுக்கு 40% கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது. இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. இதற்கிடையில் 2020ஆம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வேயில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் 2020ஆம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் சமீபத்தில் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் இது குறித்த கேள்விக்கு பதில் அளிக்கையில், ரயில்களில் பயணிகளின் டிக்கெட்டுக்கு மட்டுமே 56,993 கோடி மானியமாக சென்று விடுகிறது. ரூபாய் 100க்கான பயணிகள் சேவையில் டிக்கெட் கட்டணமாக ரூபாய் 54 மட்டுமே பெறப்படுகிறது. அதாவது பயணிகளுக்கான கட்டணத்தில் 45% சலுகை அளிக்கப்படுகிறது என்று கூறியுள்ளார். இது தவிர பல கட்டண சலுகைகள் மாற்றுத்திறனாளிகள், பல்வேறு வகையான நோயாளிகள், மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிவில் ரயில்வே ஊழியர்கள், முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு பிரிவினருக்கு வழங்கப்படும் கட்டண சலுகை அல்லது இலவச பாஸ்கள் பற்றி அவர்கள் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் சலுகை வழங்கும் போது எங்களுக்கு இலவச பயணம் வேண்டாம், கொரோனாவுக்கு முன்பு கொடுத்த சலுகையாவது வழங்கலாமே என்று மூத்த குடிமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதன்படி கொரோனாவுக்கு முன்பு வழங்கப்பட்டு வந்த சலுகை 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் இந்த சலுகை நிறுத்தப்பட்டு விட்டது. மூத்த குடிமக்கள் தங்களின் 60 வயது வரை அரசாங்கத்துக்கு பல வரிகளை கொடுத்து வருவாயை தந்து இருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் அவர்கள் தேசிய வளர்ச்சிக்கு அரும் பங்கை அளித்தவர்கள். அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் கடமையாகும். எனவே கருணை அடிப்படையில் 60 வயதை தாண்டியவர்களுக்கு ரயிலில் கட்டண சலுகை அளிக்க வேண்டும் என ரயில்வே மந்திரிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறு பல்வேறு தரப்பில் இருந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வருவதால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.